Hello friends, welcome to my channel. உங்கள் வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிக்கும் கருவேப்பிலை பிடிக்காதுன்னு ஒதுக்கி வச்சிடுறாங்களா? அப்போ இந்த மாதிரி வாய்க்கு ருசியாக 2 வகையான சுவையான கருவேப்பிலை ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்குறாங்க. நல்லா முழு பல்லு பூண்டாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி முழு பல்லு பூண்டாக 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு 2 நிமிஷம் இந்த நல்லெண்ணெயிலேயே இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு லைட்டாக தோல் சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக தோல் சுருங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ரெண்டாக கீறி சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி வெங்காயம் நிறம் மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன சைஸ் பெரிய வெங்காயமாக 2 எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமல் அரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க, சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் லைட்டாக அந்த மாதிரி நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன சைஸ் நாட்டு தக்காளியாக 2 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக சேர்த்துனீங்கன்னா ஒன்றே ஒன்று சேருங்க, போதுமானதாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன தக்காளி எடுக்கிறனால 2 சேர்த்துருக்கிறேன். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி சேர்த்தி அது 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி இந்த மாதிரி பாதி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் இதோட பச்சை வாசனை போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கலாம். இந்த மசாலோட பச்சை வாசனை போகிற டைமில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த பருப்பு லைட்டாக செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க, கருகிடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நான் லைட்டாக வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 வெந்தயம், அதிகமாக வேண்டாம், அந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
நம்ம சேர்த்துன சீரகம், மிளகு எல்லாம் நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும் போது இது கூட ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு, நல்ல பெரிய சைஸ் பூண்டாக ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன சைஸ் சேர்த்துனீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 பல்லு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா கழுவி க்ளீன் பண்ண கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த கருவேப்பிலையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை ஈரப்பதம் இல்லாமல் நல்லா லைட்டாக மொறுமொறு, ரொம்ப மொறுமொறுன்னு வதக்க வேண்டாம். லைட்டாக மொறுமொறுன்னு வதங்கி வந்தால் போதும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், கருவேப்பிலை நல்லா சுருங்கி லைட்டாக மொறு மொறுன்னு இந்த மாதிரி வறுப்பட்டு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, பூண்டெல்லாம் சேர்த்துட்டு கொரகொரப்பாக ரொம்ப ஃபைன் பவுடர் இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே மசாலா சேர்த்து வச்சுருந்த பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்துலேருந்து இது மாதிரி உப்பு எதுவும் சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கடலை பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஆரம்பத்தில் ஒரு 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுக்கிறேன். நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தான் இருந்துச்சு. அப்போ நான் கருவேப்பிலை அரைச்ச மிக்சர் ஜாரில் திரும்பி ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கம்மா, லைட்டாக கொதிக்க வர ஆரம்பிக்கும் போது இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா தளத்தெல்லாம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து தலை தலைன்னு சூப்பரான சுவையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து இறக்குனீங்கன்னா அருமையான கருவேப்பிலை குழம்பு ரெடிங்க. இது 2 நாள் ஆனாலும் கெட்டும் போகாது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததான் அப்போ இன்னொரு முறையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேருங்க. இந்த குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது இந்த குழம்போட சுவை வேறு லெவலில் இருக்குங்க. 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு இந்த கருவேப்பிலையோட நிறம் மாறி மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி மொறு மொறுன்னு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை பொடிச்ச அதே மிக்சர் ஜாரில் ஒரு 10லேருந்து 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 2லேருந்து 3 கட்ட அளவுக்கு பூண்டு எடுத்து இதில் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்க்கணுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துனா அந்தளவுக்கு சுவையாக இருக்காது. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாதுங்க, லைட்டாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லாமல் கொரகொரமும் இல்லாமல் நடுத்தரமாக நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க, இந்த குழம்பு நல்லா சுவையாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கூடவே 15லேருந்து 20 சோம்பு, ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, அளவாக சேர்த்துனா போதும். சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, மிளகு விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 8 நிமிஷத்துக்கிட்ட நம்ம சேர்த்துன இந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட வதக்க வேண்டியதாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துன வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நாட்டு தக்காளியை அரைச்சி சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம அரைச்ச நாட்டு தக்காளி மட்டும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ சேர்த்துன அந்த தக்காளி விழுதும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் விழுதும் நல்லா கலந்து லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா பாருங்கள், லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு இதை கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இதை நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மர நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம நாட்டு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்குறோம், அதனால் புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி விழுதோட இந்த புளி தண்ணி நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மசாலோட பச்சை வாசனை போல கொதிக்க வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் விழுதோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் நம்ம இட்லி தோசை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்குங்க. அதனால் நான் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளிப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வைக்கணுங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் மேலே அப்படியே தலை தலைன்னு பிரிஞ்சு வந்து அருமையான சுவையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. 2-3 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. ஃபஸ்ட்டு நாள் சாப்பிட்றத விட நீங்கள் ரெண்டாவது நாள் இதை சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.